பக்கத்துல அந்த அந்த வாசல் மூடினது உனக்கு சாதகமாக தான் இருக்குன்னு சொல்லு. உடனே அங்க போய் அழுது, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது ஒருத்தன் திறக்காவிட்டால் அவரே மூடி வச்சுக்கிறார், நீ ஏன் திறக்கிற? அங்க நில்ல, பகுத்தறிவை கர்த்தர்கிட்ட கேளு. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஏன்னா என்னைக்கு நீங்க போய் உங்க மேல அபிஷேகம் இருக்குங்க, உங்க அபிஷேகத்தால தான் அந்த வாசலை திறக்கணும். ஆற்றலோடு நடக்க போறீங்க, ஆனா அது மூடி இருக்கு. நீங்க ஆண்டவரை, ஏன் ஆண்டவரை மூடி இருக்கு, எனக்கு இந்த நேரத்தில் பகுத்தறிவை தருவீராக என்று கேட்கிற ஞானம் உங்களுக்கு இருப்பதாக ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஆமென். ஸோ நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கீங்க அல்ல வீட்டுக்கு வெளியே இருக்கீங்க, நீங்கள் தான் ஓனராக இருந்தாலும், நீங்கள் ரொம்ப திடகாத்திரமான ஆளாக இருந்தாலும், ஆமென், உங்கள் வீடு உங்கள் சொந்த வீடாக இருந்தாலும் அது மூடி பூட்டி இருக்குன்னா நீ வெளியே தான், நீ ஓனராக கூட இருக்கலாம், ஏன் வீடு எல்லாமே உனக்கு சொந்தமாக இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் அது பூட்டப்பட்டிருக்குமானால் வேற வழியே இல்லை. என்ன தேவை? சாவி தேவை. அதுவும் இல்லைன்னா ஒரே வழிதான், பூட்ட தேவைப்பட்ட கதவே உடைச்சிடலாம். ஆனால் நீ ஓனராக இருந்தாலும் நீ எங்கே நிற்கணும்? பூட்டி இருந்தா வெளியே. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அப்போ அழுவதனாலும் புலம்புவதனாலும் சென்டிமெண்ட்னாலும் இருக்கு. நல்லா கேட்கணுங்க. நான் நல்லா நீங்கள் அங்கே போய் நின்று அழுவுறது புலம்புறது சென்டிமெண்ட் எல்லாம் வந்து அந்த கதவை திறக்காதுங்க. திறக்கணும்னா என்ன வேணுங்க? திறவுகோல் வேணுங்க. வசனத்தினுடைய திறவுகோல் வேணுங்க. இருக்கீங்கன்னா ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஸோ அதை திறக்கக்கூடிய சில வல்லமைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க வச்சுங்களேன். 7 பெட்ரூம் இருக்கு, 5 பாத்ரூம் இருக்கு, அழகு கிச்சன் இருக்கு அப்படின்னு வச்சுங்க. நீங்க இப்போ லிவிங் ரூம்ல இருக்கீங்க. ஆனா கிச்சன் கதவு பூட்டிச்சுன்னு வைங்களேன், பசியில தான் சாவணுமே தவிர வீட்டுக்குள்ள இருந்தாலும் நீங்க உள்ள போய் அதுல சமைக்க முடியாது. ஏன்னா அதனுடைய வாசல் என்ன பண்ணிருக்கு? பூட்டி இருக்கு. ஸோ என்ன முன்னேற்றங்கள் வரணும்னாலும் கதவுகள் பூட்டி இருந்தால் முன்னேற்றங்கள் தடைப்படும். முன்னேற்றங்கள் இருக்குமானால் கதவுகள் திறக்கப்படணும். கதவுகள் திறக்க வேண்டுமானால் திறவுகோள்கள் வேண்டும். ஒரு அழியில சொல்வீங்கன்னு பார்த்தேன். ஆமேன். இது எங்க வீடுங்க, சொந்த வீடுங்க. ஆனா கிச்சனை திறக்க சாவி இல்லைன்னு வைங்களேன், ராத்திரியில பிரெட்டு சாப்பிட்டு படுத்துக்க வேண்டியதான். ஒரு அழியில சொல்ல மாட்டீங்களா? அதனால பிள்ளையா இருந்தாலும் அடிமையா இருந்தாலும் ஆமேன், வித்தியாசத்தை காண்பித்து திறவுகோல் உள்ளவர்களாய் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எழுந்து இதுவரை திறக்காத பகுத்தறிவோடு கூட திறக்க வேண்டிய வாசல்களை திறந்து அதற்குள் பிரவேசித்து எத்தனையோ வருஷம் இல்லாத வெற்றியின் முன்னேற்றங்களில் நீங்கள் எழும்புவீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் நம்புகிறேன்.
ஹல்லேலூயா. கையை வெடி உயர்த்துங்களேன். ஆமென். உங்களுக்கு சிலருக்கெல்லாம் சில வாசல் ரொம்ப நாளாக பூட்டி இருக்கு, லாங் ஓவர் டியூ. நான் விசுவாசிக்கிற இந்த ராத்திரி இந்த செய்திக்கு பின்னாடி அதை திறக்கிற எல்லா விதமான வல்லமைகளையும் கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு ராத்திரி தருவார் என்று இயேசுவின் நாமத்தில் நான் அறிக்கை செய்கிறேன். ஹல்லேலூயா. பக்க சொல்ல, வசனத்தில் நான் வளர வளர தொடர்ச்சியா நான் முன்னேற போறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லாதவங்க முன்னேற மாட்டீங்க. இன்னொரு வாட்டி சொல்ல, தொடர்ச்சியாக நான் முன்னேறவே போகிறேன். ஏன்னா என் பைபிள் என்ன அப்படி அறிவுறுத்துகிறது. நீதிமொழிகள் 4:18 இப்படி வாசிக்கிறோம், நீதிமானின் பாதைகள், the path of the just, the path of the just is like a shining sun that shines ever brighter until the perfect day. நான் இப்படி சொல்ல போறேன், உங்களை கூப்பிடுவேன், நீங்க ஆமேன்னு சொல்ல. நீதிமான்களே, உங்களை பத்தி என் பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது? நீங்க வர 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 வெளிச்சமாய்த்தான் மாறுவீர்கள். No limitation. ஆமென். அளவில்லாத முன்னேற்றங்கள், அட்வான்ஸ்மெண்ட் உங்க குடும்பத்தில், உங்க தொழிலில், உங்க ஊழியத்தில், உங்க வியாபாரத்தில் இருந்துட்டே இருக்கணும். உங்க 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 நேற்றைய விட உங்க உங்க எப்படி சொல்லலாம், your yesterday should never be better than tomorrow. இங்க யாரும் வந்து நாங்க அப்பெல்லாம் நல்லா இருந்தோம், இப்பதான் நல்லா இருக்கிறோம், இதை விட நல்லா இருப்போம். இல்ல நீங்க கேட்கிற மாதிரி தெரியல எனக்கு. நாங்க அப்பெல்லாம் நல்லா இருந்தோம், ஏன் அது தேவையில்லை அந்த சாட்சி. என் பைபிள் உனக்கு அந்த சாட்சியை தரல. நாங்க அப்பெல்லாம் நல்லா இல்லை, நாங்க இப்ப நல்லா இருப்போம், இனியும் நல்லா இருப்போம். அந்த சாட்சியை எழுதுவேன்னு சொல்றவங்க ஒரு அழிலே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஆமென். பக்க சொல்ல, வர வர மகிமையின் மேல சொல்லும்போது ஒரு அபிஷேகமா சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஆவிக்குரிய போராட்டம் தான். நானே போராடி தான் இருக்கிறேன், வேற வழி இல்லை. எப்படியாவது இந்த செய்தியை நான் முடிக்கணும். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? மகிமையின் மேல மகிமை, வெற்றி மேல வெற்றி, வெளிச்சத்தின் மேல வெளிச்சம். சொல்ல ஆமீன் சொல்றவங்களுக்கெல்லாம் அது ஒரு பலனா இருக்கட்டும். நட்சத்திரங்கள் ஏராளம், சந்திரன்கள் ஏராளம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். அதனுடைய எண்ணிக்கை, அதனுடைய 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 சைஸ் அல்ல அதுக்கு மகிமை, அதன் வெளிச்சம் தான் அதன் மகிமை. இன்னைக்கு ராத்திரி இயேசுவின் நாமத்தில் உங்களுக்காய் சொல்றேங்க, இதுவரையும் உயர்ந்திடாத அளவர்களில் நீங்கள் உயர்வீர்களாக. ஸோ ஒரு கதவு பூட்டி இருந்தால் அதை என்ன செய்யணும்? திறக்கணும். எதுக்கு திறக்கணும்? முன்னேறுவதற்கு. நான் இன்னொரு அளவு போகணும், நான் கிச்சனுக்கு போகணும், அடுத்த லெவல் போகணும், அடுத்த தாண்டி போகணும். போகணும்னா கதவு என்ன செய்யணும்? திறக்கணும். ஸோ அதுக்கு நம்பர் 1 என்ன தேவை? திறவுகோல், கீ வேணும். இப்படி வச்சுங்களா, உங்ககிட்ட ஒரு 40 கீ வச்சிருக்கீங்க.
40 கீ வச்சிருக்கீங்க, அவ்வளோ பெரிய கொத்து வச்சுக்கிறீங்க. ஆனால் அந்த கதவுக்குரிய சாவியெல்லாம் ராத்திரியெல்லாம் சுற்றிக்கிட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் திறக்க போகிறது இல்லை. அப்போ அந்த கதவை திறக்கணும்னா அந்த கதவுக்கு ஏற்ற சாவி வேணும். சரி, அப்படியே ஒரு சாவி இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், இதுதான் திறவுகோல் என்று திறக்க வேண்டும் என்று கண்டுபிடிச்சாலும் எப்படி திறக்கணும்னு தெரியணும். சாவியை தலைகீழாக விட்டுட்டு திருப்பிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிக்கும்ல. அது இல்லை, ஒன் டைம் திருப்புற சாவியா, ரெண்டு டைமா, மூணு டைமா என்று அந்த திறவுகோலை குறித்த ஞானம். நான் நினைக்கிறேன் நீங்களாம் வளர்ற விசுவாசிங்க அப்படின்னு. ஸோ ரைட் கீ ரொம்ப முக்கியம். ஆமென். சரியான திறவுகோல் நீங்கள் என்னைக்கு அடைகிறீர்களோ அன்றைக்கு நீங்கள் திறப்பீர்கள். நம்பர் 2, பைபிள் இயேசு சொன்னார், தட்டுங்கள் திறக்கப்படும். ஸோ நாக்கிங். நீங்க விசுவாசத்தினால, ஜெபத்தினால, பரிசுத்தாவியின் வல்லமையினால, விசுவாச அறிக்கையினால நீங்கள் கதவுகளை என்ன செய்ய வேண்டும்? தட்ட வேண்டும். ஆமென்.